வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்கள், மணி அவர்கள், ரவீனா அவர்கள், நீ வந்து இவங்களை பற்றி இப்போ பெருமையாக பேசுகிறாள். ஸோ இவங்க வந்து ஏன் இந்த Bigg Boss டைமில் வந்து இதை பேசலை அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விடயத்தை உண்மையாக வந்து பண்ணிட்டோம், ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு அதை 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 பற்றி நம்ம திங்க் பண்ண தேவையும் இல்லை, பயந்துக்கிட்டு இருக்க தேவையுமே இல்லை. ஆனால் பொய்யா செட் பண்ணி ஒரு விடயத்தை பண்ணிட்டோம் அப்படின்னா அதை பற்றி உண்மையை தெரிந்தவர்கள் பேச ஆரம்பிக்கக்குள்ள பயப்பட வேண்டியதாக இருக்கும். ஸோ என்ன இப்படி ஆச்சு அப்படின்னு நிறைய விடயங்களை மறைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ பல உண்மைகள் வெளியில் வந்து கொண்டிருக்கு. பல மக்கள் பார்க்காத காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கார்கள், வியந்து கொண்டிருக்கார்கள். ஸோ அப்போ அதன் அடிப்படையில் இப்போ சில கேள்விகள் வந்திருக்கு. மக்களே, இந்தியாவில் நடந்த Bigg Boss வரலாற்றிலேயே ஒரு ஷோவோட ஃபினாலே அன்னைக்கு இதற்கு முதல் பிக் பாஸுக்குள்ளே போனவர்களும் சரி, இதற்கு முதல் பிக் பாஸுக்குள்ளே போய் Bigg Boss ரிவ்யூ பண்ணுகின்ற நபர்களுமே சரி, நம்மளை போல சாதாரண மக்களுமே சரி, விமர்ச விமர்சகர்களும் சரி, மீடியாத்துறை நண்பர்களும் சரி, ஒரு விடயத்தை கொமனா சொன்னார்கள். இந்த சீசன் செவனோட உண்மையான வின்னர் பிரதீப் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு நாளே ஷோ முடிஞ்சிட்டு அப்படின்னு இதுக்கு முதல் எந்த பிக் பாஸ்லையுமே யாரும் வெளிப்படையாக சொன்னதில்லை. இந்த சீசன் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே ஆட்ட நாயகன் ரியல் வின்னர் பிரதீப், சரிங்களா? அப்போ அந்த பிரதீப் அவர்களை வச்சு ஒரு மாய பிம்பம் ஒன்று கிரியேட் பண்ணப்பட்டது பல மக்களோட கண்ணில். அதனால சில விடயங்கள் காணாம ஆக்கப்பட்டது. அது என்ன, அதன் மூலம் மணி, பிரதீப், ரவீனா இதை பற்றி ஏன் பேசலைன்ற கேள்வி நான் சொல்லிக்க உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா, என்ன மேட்டருன்னு. அடுத்தது வந்து தளபதியோட ஆட்டம், மணி அவர்கள். ஸோ இதை பற்றி வருகின்ற கேள்வி அது என்ன விடயம் அப்படின்றதும் பார்க்கலாம். பிரதீப் அண்ணா அவர்கள் சொன்னது என்ன அப்படின்றதையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா மணி, பிரதீப், ஸோ இவங்க வந்து கொஷின் கேட்கலையா அப்படின்ற மாதிரி. அதாவது என்ன அப்படின்னா தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக Bigg Boss மட்டுமில்லை, தமிழ் மக்கள் பார்க்குற தமிழ் தொலைக்காட்சியில் போடுற ஷோவில் தமிழர் கலாச்சாரம் என்றது முக்கியம். ஆடையாக இருந்தாலும் சரி, பேசுகின்ற வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, தமிழர் கலாச்சாரம் அப்படின்றத கணக்கில் வச்சிருப்பார்கள். இதை கமல்ஹாசன் அவர்களே பல சீசன்ல சொல்லியிருப்பாங்க. இப்போ ஹிந்தி பிக் பாஸ்ல நடக்கிற பல விடயங்கள் அங்கே இருக்கிற ரூல்ஸ் பலது இங்கே வந்து வைக்க முடியாது, இங்கே தமிழ் மக்களுக்கு ஏற்றது போல தான் வைக்க முடியும் அப்படின்னு. ஸோ ஸ்விமிங் பூல்ல வந்து சில சீசன்ல தண்ணி இல்லாமல் இருந்ததும் சரி, சில ஆடைகள் சீசன் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட பல இதுகள் வந்து இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ அது அது கலாச்சாரத்தின் அடிப்படையில் தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசன் செவனில் அந்த கலாச்சாரம், அதாவது தம் வந்து பெண்கள் வந்து அடிக்கிறது வந்து தமிழ் கலாச்சாரத்தில் இல்லை, சரிங்களா? தம் அடிக்கிற பெண்கள் பல மேடைகளில் வந்து நான் தம் அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதே இல்லை. அவங்க மறைப்பாங்க.
ஈவன் ஷோவில் கூட கேமரா பார்க்குதான்னு மறைச்சி தான் வந்து பண்ணுவார்கள். சீசன் செவன் வின்னரும் வந்து அதை மறைச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ அவங்களுக்கே தெரியும் நம்ம இருக்கிற இடத்துல இது வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ சரிங்களா? ஓகே சரி. அப்படி இருக்கக்குள்ள இப்போ க கடந்த சில நாட்களாக இப்போ அர்ச்சனா அவர்கள் வந்து ஈவன் நான் Bigg Boss ரிவ்யூ பண்ணிக்குள்ள பிரதீப் அவர்கள் வெளியில் போனதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் நான் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ மூணு பேர் பிரதீப்புக்கு ரெட் கார்டு தூக்காத நபர்கள் தினேஷ், விசித்ரா, அர்ச்சனா. இதில் தினேஷ் அவர்களுடைய டார்கெட் ஒன்லி விசித்ராவாக இருந்துச்சு. விசித்ரா அவர்கள் அடுத்த வீக் மாயாவோட உறவாடிட்டாங்க. அப்போ இங்கே அர்ச்சனா அவர்கள்லாம் வந்து சவுண்டை குறை சவுண்டை குறை அப்படின்ற மாதிரி பிரதீப்போட இஷ்யூவை வச்சு அந்த மாயா அவர்களுடைய கூட்டத்தை வந்து ஓட விட்டாங்க, மாயா கூட்டத்தை ஓட விட்டாங்க. சரி, அப்பா என்ன நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டை வந்து பண்ணோம். சரிங்களா? அப்போ பல சகோதரிகள், நான் வந்து ஒரு மூணு வருஷம் இதற்கு முதல் மூணு வருஷம் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஜனனி மேம் ரசிகர்களாக இருக்கட்டும், பாலாஜி முருகதாஸ் அவர்களுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், ராஜு அண்ணா ரசிகர்களாக இருக்கட்டும், அபிஜித் அண்ணா தெலுங்கு ரசிகர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து என்னப்பா நீ இப்படியான ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணி போட்டு ஏன் இப்போ இந்த வாட்டி தவறாக போச்சு, ஏன் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு வெளிப்படையாக கேட்டிருந்தார்கள். ஸோ என்னோட ஃபோக்கஸ் ஒன்லி வந்து இந்த சீசன் செவன் ரிவ்யூவில் பிரதீப்புக்கு துரோகம் பண்ணவர்கள், ரெட் கார்டு தூக்குனவர்கள் யாருமே டைட்டில் வின் பண்ணக்கூடாது அப்படின்னு என்னோட பேச்சும் இருந்துச்சு, என்னோட ரிவ்யூவும் இருந்துச்சு. அதில் நான் சக்ஸஸ் பண்ணேன். நான் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பேருமே வந்து பிரதீப்போட இஷ்யூவை வச்சு தான் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு மக்களோட வாக்குகளை சேர்த்தார்கள். இது வந்து மறுக்க மறைக்க முடியாத விடயம். இது தவிர்த்து அவங்க செட் பண்ணிட்டு வந்த வேலைகள் நிறைய இருக்கு. சரிங்களா? ஸோ ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம வந்து ஃபுல்லாக பிரதீப், அந்த பிரதீப்போட இஷ்யூ நவம்பர் நாலு தான் என்னோட கண்ணுக்குள்ளே இருந்துச்சு. நீங்கள் வந்து அந்த பிரதீப் அண்ணா வெளியில் போனதுக்கப்புறம் என்னோட அந்த ரியாக்ஷன் என்ன, நான் மட்டுமில்லை பல பேர் வந்து அவ்வளோ தூரம் அதுக்குள்ளே எங்களுக்கே ஏதோ பாதிப்பு நடந்த மாதிரி தான் இருந்தோம். சரிங்களா? ஓகே சரி. அப்படி இருக்கக்குள்ள இப்போ வெளிவர்ற காட்சிகள் என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்திருப்பாங்க, அம்பியா இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க எப்பயுமே ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை மெடிக்கல் ரூமுக்கு போவாங்க. ஒரு ஏழு எட்டு தடவை பிக் பாஸோட வந்து போய் பேசிக்கிட்டு இருப்பாங்க, பாத்ரூமுக்குள்ளே போய் அழுதுருவாங்க. அப்போ அவங்க சொல்கிற அண்ட் மூச்சு திணறல் வந்து வரும் அவங்களுக்கு. அப்போ அவங்க சொல்கிற விடயம் வந்து என்ன அப்படின்னா, நான் என் என்னோட குடும்பம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான இது ஃபேமிலி, அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வீடியோக்கள் நிறைய அந்த காட்சிகள் வந்து நிறைய பேர் இப்போ வெளியில் விட்டுருக்காங்க, நிறைய பேசிக்கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படி சொன்ன அர்ச்சனா அவர்கள் வந்து அடுத்த வீக்கே வந்து விஸ்வரூபம் எடுத்துருவாங்க, அந்நியனா மாறிடுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தம் அடிக்கிறதுக்கு நிக்ஷா வா அப்படின்னுவாங்க. பிராவோ வந்து ஈவன் அவருக்கு விருப்பம் இல்லைன்னா கூட வா கம்பெனி தான் அப்படின்ற மாதிரி இழுத்துட்டு போவாங்க. ஈவன் அவர் சொல்லுவார், தொண்டை சரியில்லை, மெடிக்கல் ரூமுக்கு தான் நீ போகணும் போல இருக்கு அப்படின்னு. ஸோ இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கலாச்சாரத்தில் இதுக்கு முதல் நடக்க இல்லை.
எந்த Bigg Boss இதுலையுமே Bigg Boss Tamil Bigg Boss Tamil ஷோல எதுலையுமே வரல. ஸோ இந்த காட்சியிலெல்லாம் டிவியில் வந்துச்சான்னா டிவியில் வரல, லைவ்ல மட்டும் ஹாட்ஸ்டாரில் மட்டும்தான் வந்துச்சு. அப்போது டிவி பார்த்தவர்கள் அந்த டைம் டிவி பார்த்தவர்கள் தான் பல பேர். அதே நேரத்தில் பிரதீப் அவர்கள் போனதுக்கு அப்புறம் பல பேர் லைவ் பார்க்குறத விட்டுட்டாங்க. பல பேர் எபிசோட்டும் விருப்பம் இல்லாமல் தான் பார்த்தார்கள். அவங்களோட ஏம் வந்து பிரதீப்புக்கு வெளியில போக காரணமானவர்கள் வின் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ யாரை வின் பண்ண வைக்கணுமோ, யார் பிரதீப்புக்காக பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஓட் போடணும் அப்படின்னு அந்த ஓட்டை மட்டும்தான் பொருள் இருந்தார்கள் தவிர இந்த க கவனிக்கிறத விட்டுட்டாங்க. சரிங்களா? சரி, இந்த நபர் சரியான நபரா, என்ன பண்ணியிருக்காங்கன்றதை கவனிக்கிறத விட்டுட்டாங்க. யாரு பிரதீப் பக்கம் நிற்கிறாங்களோ ஓட்டை போடு அப்படின்னு. ஸோ அதனாலேயே அப்போ இந்த விடயங்கள் பேசப்படவில்லை. சரிங்களா? ஸோ இது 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 வந்து கண்டிப்பாக ஏன் வந்து டிவியில் வந்து காட்டல? ஏன்னா குழந்தைகள் பார்க்குறாங்க, அது ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து தமிழ் பண்பாட்டில் இல்லை, தமிழ் டிவி ஷோவில் இல்லை. ஸோ அதனால் அது காட்டக்கூடாதுன்னு விட்டுட்டாங்க. சரிங்களா? அப்போது இப்படி இருக்கக்குள்ள தமிழ் ஷோ இது ஒரு, அப்போ இந்த ஷோவில் இப்படி பண்ணவங்க வின்னராக வரலாமா? வர முடியாது. சரிங்களா? அதே நேரத்தில் இப்போ இவங்க அர்ச்சனா அவர்கள் வந்து தமிழர் பண்பாடு தமிழர் கலாச்சாரம் பற்றி பேசியிருப்பாங்க. இப்போ மக்களோட கேள்வி ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து சீசன் எயிட்லையும் இப்படி ஒரு தவறு நடக்கக்கூடாது என்றது. இன்னொன்று வந்து தமிழர் கலாச்சாரம் பற்றி பேச, அதாவது ஏதாவது ஒன்றுன்னா இவங்க பிக் பாஸ்லேயே வந்து ஆனா ஊனா அப்படின்னா தமிழர் கலாச்சாரம் தமிழர் கலாச்சாரம் எடுத்துருவாங்க. அப்போ தமிழர் கலாச்சாரத்தை பற்றி பேசக்குள்ள அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இது தமிழர் கலாச்சாரத்தில் இல்லை அப்படின்னு. ஸோ மக்கள் சொல்கிற விடயங்கள், இன்னொரு நண்பரோட ரிவ்யூன்னு பார்த்தேன். அவர் அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் தம் அடிக்கிறது உங்களோட இஷ்டம், ஆனால் அதே நேரத்தில் இது தமிழர் கலாச்சாரத்தில் இல்லைன்னு தெரிஞ்சு நீங்கள் அடிக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அந்த தமிழர் கலாச்சாரத்தோட ஆயுதம் அடிக்கிறீங்களா, அதை வந்து பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த விடயம் வந்து இப்போ பல மக்கள் பார்க்க காரணம், பேச காரணம், அப்போ பிரதீப்போட இஷ்யூ, பிரதீப்புக்கு நடந்த அநியாயம், அதனால் கவனிக்க வேண்டிய விடயத்தை கவனிக்கவில்லை, அதனால் வின்னர் வந்து மாறி போச்சு. ஸோ அப்படியான ஒரு தவறு வந்து இந்த சீசன் எயிட்டில் நடக்கக்கூடாது என்பதுதான். சரி, அப்போ இந்த விடயத்தை மணியோ பிரதீப்போ பேசியிருந்தார்கள்னா பேசியிருக்கார்கள். பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வீக்கு பிரதீபன் அவர்கள் அந்த ஹால்ல இருந்து ஏன் அந்த பொண்ணு தம் அடிக்குதுப்பா அப்படின்ற மாதிரி இருக்காரு. அந்த வீடியோக்களும் இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கு. அப்போ ரீட்வீட் பல பேர் அப்லோட் பண்ணியிருந்தாங்க, இப்போ திரும்ப ரீட்வீட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அதே போல் மணி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க கூல் சுரேஷ் அவர்கள்ட்ட, ரவீனா அவர்கள்ட்ட பெட்டில் இருக்கக்குள்ள இவங்க வந்து ஆனா ஊனா அண்ணா எங்களோட குடும்பம் பார்க்குது, வீட்டில் இருக்கவங்க பார்க்குறாங்க, ஆனால் இவங்க தான் வந்து இப்படி தம் அடிக்கிறாங்க இதெல்லாம். அப்போ ரவீனா அப்போ மணி கேட்பாரு, இதெல்லாம் டிவியில் வராதா, மக்கள் பார்க்க மாட்டாங்களான்னா. அப்போ ரவீனா சொல்லுவாங்க, இது வந்து டிவியில் வர சான்ஸ் இல்லை, ஆனால் டிஜிட்டலில் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னா. எக்ஸாக்ட்லி அப்படி தான் நடந்துச்சு. சரிங்களா? ஸோ அப்போ அங்கேயுமே வந்து எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது டிவியில் வராது அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ இதில் வந்து மணி அவர்களை பொறுத்த வரைக்கும் சரி, ரவீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் சரி, பிரதீப் அவர்களை பொறுத்த வரைக்கும் சரி, கேட்க வேண்டிய கேள்விகளை அவங்க வந்து கேட்டிருக்காங்க பிக் பாஸில். முக்கியமாக மணி அவர்கள் மாயா அவர்களை அவங்கள வந்து ரைட்டான கொஷின் கேட்டதும் சரி, வைக்க வேண்டிய இடத்துல வச்சதும் சரி, ஈவன் அர்ச்சனா அவர்கள் இப்படி பண்ண விடயத்தை பேசினதும் சரி, அண்ட் அதே நேரத்தில் ஒரு போட்டியாளராக எல்லாரோட பழகினதும் சரி, தனக்கு தெரிஞ்ச கலையை பல பேருக்கு ஷேர் பண்ணதும் சரி, மணி அவர்கள் எந்த வேற்றுமையும் பார்க்கல, அவர் கரெக்டாக தான் இருந்திருக்காரு. அதே போல தான் பிரதீப் அவர்களும். இது வந்து இந்த விடயம் இப்போ பேச காரணம், சில பேர் வந்து நீ வந்து இப்போ மணியை பற்றி பேசுகிற, பிரதீப்பை பற்றி பேசுகிற, அப்போ இந்த இஷ்யூ வந்து இப்போ மக்கள் பார்க்கக்குள்ள உள்ளுக்குள்ளே இருந்த அவங்க ஏன் பேசலை அப்படின்னாக்குள்ள அவங்க பேசியிருக்காங்க. சரிங்களா? நம்ம வந்து பிரதீப் அவர்கள் வெளியில் போனதுக்கு அப்புறம் அந்த ஒரு தாக்கத்து இருந்துச்சு. அந்த தாக்கத்தை பல பேர் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. சரிங்களா? பல பேரில் ஒரு ஒரு ஆள் தான். சரியா? ஸோ ஓகே, அப்போ இப்போ ஏன் அர்ச்சனா அவர்களுக்கு நான் உட்பட பல நண்ப பல பேர் வந்து கொஷின் கேட்குறாங்கன்னா, அவங்களுடைய அந்த அன்னியன் ரெமோ அம்பி நாடகம் இப்போ தான் வெளியில் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வீக் அப்படி அழுது அழுது கொண்டு வந்த அர்ச்சனா அவர்கள் ரெண்டாவது வீக் வந்து ஃபர்ஸ்ட் வீக்கில் பண்ண அர்ச்சனா எதுவும் அவங்க பண்ண அழுததோ, மூச்சு திணறல் வந்ததோ, அந்த ஃபேமிலி அடிக்கடி இழுப்பாங்க அதுவோ, பாத்ரூம்குள்ளே போய் அழுகிறது, பிக் Bigg Boss பேசுறது, மெடிக்கல் ரூம்குள்ளே போகிறது எதுவுமே இல்லை. அந்த செவ்வாய்க்கிழமை ரெண்டாவது அவங்க ஆறாவது வீக்கில் செவ்வாய்க்கிழமையிலேருந்து எதுவுமே இல்லை. ச அந்த ஆறு வீக்லேருந்து அப்புறம் அவங்கள பதின் பன்னெண்டாவது வீக் வரைக்குமே அவங்க வந்து வேற மாதிரி வேற மாதிரி இருந்தாங்க. அப்பயும் அந்த தம் அடிக்கிறத விடையில நிக்ஷாவா நிக்ஷாவா அப்படின்னா சொல்லி கொண்டிருப்பாங்க. சரிங்களா? எல்லா வீடியோக்களோடையும் தான் நடக்கிறத தான் நம்ம பேசி கொண்டிருக்கோம். சரியா? இது ஒரு ரியாலிட்டி ஷோ. அந்த ஷோவில் நடந்த விடயத்தை நம்ம வந்து பேசுகிறோம். இது அவங்க வெளியில தனிப்பட்ட ரீதியாக பண்ணியிருந்தா யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. ஸோ கமல்ஹாசன் அவர்களே சொல்லியிருப்பாங்க, பிக் பாஸ்ன்றது உங்களோட வாழ்க்கையோட பிரதிபலிப்பு அப்படின்னு. சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள அப்புறம் பதிமூணு பதினாலு பதினஞ்சாவது வீக் வந்து மாயாவோட உறவாடுவாங்க. ஏன் அப்படின்னா அப்போ அவங்களுக்கு புரிஞ்சுட்டு கமல்ஹாசன் அவர்கள் மாயாவுக்கு ஃபேவரட்டாக பண்ணுறாரு, ஒருவேளை வெளியில் வேற மாதிரி நடக்குமோ, நம்மளுடைய தந்திரங்கள் எல்லாம் வீணாக போயிட்டோம் அப்படின்னு நினைச்சாங்கலாம் தெரியல. உடனே மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், மாயாவுக்கு மேலே ஏறி உட்காருவாங்க, மாயாவை கட்டி பிடிப்பாங்க, எக்ஸாக்ட் பூர்ணிமாவை மிஞ்சுற அளவுக்கு அவங்க பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஸோ இப்போ அப்போ அப்போ வந்து இன்னொரு விடயம் சொல்லுவாங்க, மாயா ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு. ஆக்சுவலாக இவங்க மாயாவை எதிர்த்ததை வந்து மாயா பண்ணது தவறு, பிரதீப் என்ற ஒருத்தனோட வாழ்க்கையை நீங்கள் அழிச்சிட்டீங்க அப்படின்னு இவங்களே சொல்லியிருப்பாங்க. அப்படி சொன்ன அர்ச்சனா அகெயின்ஸ்ட் வந்து மாறுறா மாறுவாங்க. அந்த ஷோ முடிய போது ஒரு ரெண்டு வீக் இருக்கைக்குள்ள மாறுறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு அம்பி, அடுத்தது அன்னியன், அடுத்தது ரெமோ. சரி, வெளியில வந்ததுக்கப்புறம் உண்மையிலலாம் தெரிஞ்சிடும், அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க கூட இருந்தவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. சரி, அப்போ அப்போ அப்படி எதிர்பார்த்தா வெளியில வந்து Bigg Boss கொண்டாட்டத்தில் சொல்கிறாங்க, மாயா இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு. அதோட நிப்பாட்டினாங்களா? அதோட நிப்பாட்டி இருந்தால் மக்கள் இவ்வளவு தூரம் கேட்டுக்க மாட்டாங்க, இவ்வளவு தூரம் அவங்களோட உண்மை முகம் வெளியில் வந்திருக்காது. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூவில், பெரிய சேனலோட இன்டர்வியூவில் பார்ட் ஃபோரில் அவங்க சொல்லுவாங்க, எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, அவங்க மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா எல்லாரும் அப்படின்னா இவங்களும் தான் எல்லாரும் ஒரு கேரக்டர் வந்து பண்ணாங்க, அதனால தான் நீங்கள் விரும்பி பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து சொல்ற சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அப்போது ஸோ பிக் பாஸ்ன்றது ரியாலிட்டி ஷோ. இது அந்த ஷோ நடத்துகிற எல்லா கோஸ்ட்டுமே சொல்லுவாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தரோட ரியாலிட்டி தான் வருது. அப்போ அந்த புரிந்துணர்வும் இல்லாமல் இவங்க வெற்றி பெற காரணமே மாயாவை பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்துக்காக இவங்க எதிர்த்தால் தான் இவங்க வெற்றியாளர். மற்றபடி இவங்க எதுவுமே பெருசாக பண்ணலை. எதிர்த்த ஒரே ஒரு காரணம் அந்த ஆறாவது வீக் தான் இவங்களுக்கு மெயின் இது, பிரதீப்போட இஷ்யூக்காக இவங்க நின்னபடியா அங்கே பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு ஆள். அப்போ அந்த புரிந்துணர்வு இல்லாமல் கூட வந்து அந்த Bigg Boss கொண்டாடத்தில் எப்படி இவங்களால சொல்ல முடிஞ்சுது? எல்லாரும் ஒரு கேரக்டர், which மீன் நாடகம், அதைத்தான் நீங்கள் பண்ணீங்க, அதை விட்டுருங்க அப்படின்னு. ஏன்னா இனி அடுத்தது சினிமாக்குள்ளே போகணும் இல்லை, ஐம்பது லட்சம் கிடைச்சிட்டு டைட்டில் கிடைச்சிட்டு வேலை முடிஞ்சுது, அடுத்த வேலை ஆரம்பி. ஸோ இந்த ஃபேக்னஸ் வெளியில் வந்தபடியாக தான் பல மக்கள் இப்போ கொஷின் கேட்குறாங்க, நான் உட்பட. சரிங்களா? ஸோ இதை வந்து பேசுனா நம்மளை அபியூ அபியூஸ் பண்ணுறதுக்கு அந்த பெய்ட் பிஆர்ஸ் கூட்டம். சரிங்களா? Bigg Boss ரிவ்யூவில் பல பேர் பல விதமாக பண்ணி பேசியிருக்காங்க. நான் ஒரு தவறான கெட்ட வார்த்தை நான் வந்து பாவித்தது இல்லை. சரியா? ஸோ தமிழ் வார்த்தைகளை தான் நான் பேசியிருக்கேன், தமிழில் இருக்க வார்த்தைகளை தான். இதுதான் சொல்லுவாங்க மக்களே, உண்மையாக வெற்றி பெற்றவர் ஈவன் எவ்வளோ பெரிய நபர்கள் விமர்சகர் வரைக்கும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மையான வெற்றிகள் வாழ்க்கையில் கிடைச்சிருக்கும். ஆனால் இன்னொருத்தங்க தட்டில் இருக்கிறத பறித்து தின்னவங்களோட இவன் பறித்து தின்னுட்டான் அப்படின்னா அவங்களுக்கு கோபம் வரும். சரிங்களா? உண்மையாக சொல்லிக்கல கோபம் வரும். அதான் நடந்து கொண்டிருக்கு. பட் ஓகே, ஸோ இது வந்து மணி அவர்களும் சரி பிரதீபன் அவர்களும் சரி இவங்க பண்ண விடயத்தை பேசியிருக்காங்க, பேசலன்னு இல்லை. ஆனால் மக்கள் கவனிக்க தவறிட்டார்கள். அப்போதான் அந்த பிம்பம் வெளியில வந்து ஒரு பிம்பம் அவங்கள மாசா காண்பிக்கப்பட்டது. அப்படியான விடயங்கள் சீசன் எயிட்ல நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இப்ப பல பேர் வந்து இதை வந்து பேசுறார்கள். ஏன்னா இன்னொரு ரெண்டரை மாசத்துல ஷோ ஆரம்பிக்க போகுது, புதிய ஷோ. அதுல தகுதியான நபர் கையில டைட்டில் போகணும் என்றுதான் மக்களோட இது. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் நம்ம தளபதி விஜயன் அவர்களுடைய பிறந்த நாள் ஜூன் இருபத்தி ரெண்டு வருது. ஸோ அப்போ வந்து இன்று நாலு மணிக்கு, ஒன் செகண்ட் மக்களே, ஆமாம் நாலு மணிக்கு டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஜூன் நாலு மணிக்கு குஷி படம் ஒரு பெரிய மீடியா வந்து போடுறாங்க. ஜூன் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் தளபதி அவர்கள் நடித்த படங்களை தளபதியோட பிறந்த நாளுக்காக வந்து போடுறாங்க. ஸோ மணி மாஸ்டர் அவர்கள் நாலு மணிக்கு குஷி படம் இது போடுற இடத்துல இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக தளபதி ஆடைக்குள்ள மணியண்ணாட ஆட்டத்தையும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே இருப்பவங்க, போக விரும்புகிறவங்க மணியண்ணா அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை பாருங்கள், அதில் சொல்லியிருக்க மாதிரி பண்ணுங்க, அங்கே போய் செலிப்ரேட் பண்ணுங்க. முடிந்தால் போனவர்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னு அப்டேட்டை நமக்கு மிஸ்டர் டனிஸ் வியூ என்னுடைய இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணுங்க, வேற லெவலில் அந்த அப்டேட்டையும் கொடுத்துருவோம். சரிங்களா? இது மணி அவர்கள் தளபதி அவர்கள் படம், அது தொடர்பான அப்டேட். அடுத்தது பிரதீப் அண்ணா அவர்கள் சொன்னது விடயம் என்ன அப்படின்னா, பிரதீப் அண்ணா அவர்கள் ஒரு ஜூன் இருபத்தி மூணு சரிங்களா? ஸோ அவர் வந்து ஒரு அவர் தன்னுடைய திறமைகளை வெளியில் சொ சொல்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு மீடியா அவர் பண்ணுறாங்க. அதில் பிரதீப் அண்ணா அவர்கள் வர்றாங்க. இப்போ பிக் பாஸ்லேயே ஒரு லெக்சர் பண்ணியிருப்பார் அவர் படித்த பாடங்களை பற்றி அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பிரதீப் அண்ணா அவர்கள் பண்ணியிருக்காங்க. அது தொடர்பான டீட்டெயில் வந்து எங் அந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து போட்டிருக்கேன். தேவைப்படுற நபர்கள் நீங்கள் வந்து பிரதீப் அண்ணா அவர்களை ஜூன் இருபத்தி மூணு அந்த இதில் வந்து போய் பார்க்கலாம். ஸோ என்னோட ஸ்டோரியை வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், மிஸ்டர் டனிஸ் வியூ என்னுடைய இன்ஸ்டாகிராம், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இதுதான் மக்களே, நம்ம ஒரு ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம கோவப்படைக்குள்ள சில விடயங்களை வந்து நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு. பிரதீப் அவர்களுக்கு நடந்த அந்த கோபம் ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸ் எனக்கு தெரிஞ்சு நேர்மையாக ரிவ்யூ பண்ணுற நைன்டி ஃபைவ் பேருக்கு பிரதீப்புக்கு நடந்த அநியாயம், அதனால் அப்படி பண்ண யாருமே டைட்டில் வின் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் இந்த சீசன் செவனில் சில முடிவுகள் தவறாக எடுக்கப்பட்டது. அது பல பேர் சொல்லிட்டாங்க வெளிப்படையா, சரியா? எனக்கு தெரிஞ்சு ஒரு நபர் வெற்றி பெறக்குள்ள இவர் தான் உண்மையான வின்னர் இவர் தான் அப்படின்னு அந்த ஃபினாலே அன்னைக்கே அடித்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ரிவ்யூஸ் சொன்னது அப்படின்னா இந்த சீசன் செவனில் தான், சரிங்களா? அங்கேயே பிரதீப்போட வெற்றி உறுதியாயிட்டு. ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். சீசன் எயிட்டில் இப்படியான விடயங்கள் நடக்காமல் இருக்கணும், அதுக்காகத்தான் பல மக்கள் இப்போ பேசி கொண்டிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். நன்றி.